ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
மேஷம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 12, 2025. அஸ்வினி மாற்றங்கள் ஏற்படும். இன்று அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பல்வேறு மாற்றங்கள் ஏற்படும் நாள். சில மாற்றங்கள் எதிர்பார்த்தது போல் இருக்கும், சில மாற்றங்கள் திடீரென இருக்கும். எந்த சூழ்நிலையையும் நிதானமாக அணுகுவதன் மூலம் நல்ல பலனை பெற முடியும். பணியிடம். பணியில் சில மாற்றங்கள் ஏற்படும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு. முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் ஆலோசனை பெறுவது நல்லது. தொழில். புதிய திட்டங்கள் உருவாகும். தொழிலில் முன்னேற்றம் காணலாம். பணப்புழக்கத்தில் சிறிய சிக்கல்கள் இருந்தாலும் வருமானம் திருப்தியாக இருக்கும். உறவினர்கள் வழியாக நல்ல ஆதாயம் கிடைக்கும். குடும்பம். குடும்பத்தில் அமைதி நிலவும். உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், ஆனால் உடனே தீர்வு காணலாம். துணைவரின் ஆதரவு கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டு தொடர்பு ஏற்படும். உடல் நலம். மாணவர்கள் மற்றும் வேலைப்பழுத்தமானவர்கள் மன அழுத்தம் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். உடல் ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும். தயவுசெய்து உணவு பழக்க வழக்கங்களில் கவனமாக இருக்கவும். பரிகாரம். சனி பகவானை வழிபடவும். பசுவுக்கு உணவு அளிக்கவும். பரணி சிந்தனைகள் அதிகரிக்கும். இன்று பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிந்தனைக்கு அதிக இடம் கொடுக்கும் நாள். பல விஷயங்களை யோசித்து செயல்பட வேண்டும். பணியிடம். புதிய பொறுப்புகளை எடுத்துக்கொள்வீர்கள். மேலதிகாரிகள் உங்கள் திறமையை அறிந்து பாராட்டுவார்கள். சிறு மாற்றங்கள் வேலைக்குள் வரலாம், ஆனால் உங்கள் பணியை பாதிக்காது. முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் ஆலோசனை பெறவும். தொழில். தொழிலில் சிறு மாற்றங்கள் ஏற்படும். உங்களின் பொறுப்புகள் அதிகரிக்கும். முதலீடுகளை மிகவும் கவனமாக செய்ய வேண்டும். பணப்புழக்கம் மேம்படும். குடும்பம். குடும்பத்தில் சில விவகாரங்களில் ஆலோசனை தேவைப்படும். துணைவருடன் நல்ல ஒற்றுமை ஏற்படும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். உடல் நலம். மன அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு. தயவு செய்து ஓய்வும் எடுத்துக் கொள்ளவும். உடற்பயிற்சி, தியானம் போன்றவற்றில் ஈடுபடுங்கள். பரிகாரம். துர்க்கை அம்மனை வழிபடுங்கள். பசுமை பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கவும். கிருத்திகை வேறுபாடுகள் மறையும். இன்று கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருந்த வேறுபாடுகள் மறையும் நாள். சில சிக்கல்கள் இருந்தாலும் அவை இன்று தீர்க்கப்படும். பணியிடம். உங்கள் உழைப்புக்கு மதிப்பு கிடைக்கும்.
வேலைக்கு நல்ல பெயர் ஏற்படும். உங்கள் திறமையை நிரூபிக்க வாய்ப்பு கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு. தொழில். தொழிலில் இருந்த தடைகள் அகலும். புதிய கூட்டாளர்களின் ஆதரவு கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கும். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். உறவினர்களுடன் இருந்த பிரச்சனைகள் தீரும். துணைவரின் ஆதரவு கிடைக்கும். பிள்ளைகள் திருப்தி தரக்கூடிய முடிவுகளை எடுப்பார்கள். உடல் நலம். உடல்நிலை சீராக இருக்கும். உணவு முறைகளை கவனமாக பின்பற்ற வேண்டும். மதிப்புமிக்க மனிதர்களின் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுவது நல்லது. பரிகாரம். சூரிய பகவானை வழிபடுங்கள். மஞ்சள் நிற உடை அணிவது சிறப்பு.